வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர் ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு படம் அப்படின்னா கதாநாயகன் தான் நம்பர் ஃபர்ஸ்ட். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கதாநாயகிகளாக வந்து ஒரு குத்தாட்ட நடிகையாக, மற்றபடி சும்மா மாடர்ன் ட்ரெஸ் போட்டு அப்படியே வந்து போகக்கூடிய ஒரு நடிகையாக, உண்மையிலே வந்து கதாநாயகியா அப்படின்னு சந்தேகத்து வர அளவுக்கு தான் இன்றைய காலத்தில் கதாநாயகிகள். அதே நேரத்தில் கதாநாயகனை பார்க்கக்கூடிய சமயத்தில் காமெடி அப்படிங்கிற கான்செப்ட் தனிப்பட்ட முறையில் இன்றைக்கி ட்ரேக்கே கிடையாது. ஆமாம், யோகி பாபு நடிக்கிறாரு, அவரை பார்த்தாலாம் வந்து காமெடி வரக்கூடிய சூழல் கிடையாது. ஏதோ டைலாக்கு பேசுகிறார், அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்த உடனே சிரிப்பு வரணும், பேசினாலும் சிரிப்பு வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபீல்டில் 2020 சினிமா ஃபீல்டில் யாரும் அந்த அளவுக்கு கிடையாது. எங்கள் காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பார்டரில் வரக்கூடிய சமயத்தில் சூரியராஜன், அதுக்கு முன்னால் நாகேஷ். ஆனால் அவர்களெல்லாம் சாப்பிட்ட வண்ணமாக, அதாவது அவங்களாம் இப்போ எடுத்துட்டு எப்படின்னா ஒரு கதாநாயகனுக்கு ஈக்குவலாக வர முடியாது. நாகேஷ் மற்றபடி சூரியராஜெல்லாம் ஜோக்கு அந்த ட்ரேக்கில் தான் இருக்கும், அவருடைய கதாநாயகனுக்கு ஈக்குவலாக அப்படிங்கிற மாதிரி பல கதைகளை பார்க்கவெல்லாம் முடியாது. ஆனால் அவங்க வேணால் பல படங்களில் கதாநாயகனாக நடித்திருக்கலாம். ஆனால் கதாநாயகனும் இருக்கணும், அவங்க ஈக்குவலாக அந்த நகைச்சுவை கேரக்டர் போகணும். அந்த மாதிரி ஒரு நகைச்சுவை கேரக்டரில் நடித்து நம்மிடம் வந்து இன்னும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான நடிகர் அப்படின்னா அவர் கவுண்டமணி தான். பேர் கவுண்டமணி, ஆனால் அவருடைய உண்மையான பேர் என்னன்னா சுப்பிரமணி. அவருடைய உண்மையான பேர் சுப்பிரமணி. ரொம்ப சினிமா அப்போ அந்த காலத்துல எல்லாம் வந்து சினிமாக்கள் கிடையாது, நாடகங்கள் தான். சரியான படிப்பு அவருக்கு பிடிக்கல. உடனே அடிக்கடி நாடக கொட்டாயில் நாடகம் பார்ப்பதற்கும் மற்றபடி எங்கெங்கெல்லாம் நாடகம் இருக்கிறது நடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வள்ளி எங்கள் கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வள்ளி திருமண நாடகம், மற்றபடி ராமாயணம், மகாபாரதம் சொல்லிவிட்டு ஷார்ட்டாக முடிச்சு போடுவாங்க. அந்த மாதிரி நாடகங்கள் பார்ப்பதில் வந்து கவுண்டமணிக்கு வந்து ரொம்ப அதிக பிரிய ஜாஸ்தி. கவுண்டமணி அப்படிங்கிற அந்த பெயர் வந்து அவர் உண்மையான பேர் என்னன்னா சுப்பிரமணி. முதல்ல சொன்ன மாதிரி அவருடைய பெயரை வந்து மாற்றக்கூடிய அளவுக்கு என்ன இருந்தது அப்படின்னு இந்த நாடகம் தான்.
நாடகத்தில் ஏகப்பட்ட வகை நடிச்சிட்டு இருக்க சமயத்தில் திடீர்னு ஒரு ஊரில் வந்து ஒரு நாடகம், அதாவது வந்து அக்ரஹாரத்திலே நடிச்சிருக்காரு. பிராமின்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாத்தில் ஒரு நாடகம் போட்ட சமயத்தில் அந்த நாடகத்தில் வந்து கோவையில் பேசுவாங்க பார்த்தீங்களா, ஏன்னா அவரும் கோயம்புத்தூர்காரர் தான், கொங்கு நாட்டு அதை சேர்ந்தவர் தான். பேசக்கூடிய சமயத்தில் அந்த நாடகத்தில் ஒரு கேரக்டர் கவுண்டர் மாதிரி பேசணும் அப்படின்னு, அதாவது சிவாஜி மாதிரி நடித்ததற்காக பெரியார் எப்படி கணேசன் அப்படிங்கிற ஒரு நடிகரை சிவாஜி கணேசன் என்று மாற்றினாரோ அதே போல இவர் வந்து சுப்பிரமணி, யாரு நம்ம காமெடி நடிகர் கவுண்டமணி வந்து சுப்பிரமணி அவர் நடிக்கிறார் அந்த அக்ரஹார நாடகத்தை. நடிக்கக்கூடிய சமயத்தில் ரொம்ப வரவேற்பு ஜாஸ்தி. அந்த பேச்சு வந்து அந்த மாதிரி, என்னங்கோ வாங்கினீங்களா, என்னங்க போனீங்க, ஐயோ இங்கே வாயோ, அந்த மாதிரி இந்த இழுத்த மாதிரி கொங்கு நாட்டு பேச்சு இருக்குன்னு தெரியுங்களா. அந்த பேச்சை வந்து அந்த கேரக்டர்லாம் ரொம்ப அழுத்த திருத்தமாக ரொம்ப கரெக்டாக பேசுனாராம், ஒரு கவுண்டரை போல. நாடகம் முடிஞ்ச உடனே சில பாராட்டுவாங்க இல்லையா, அந்த நாடக சபாவை நோக்கி பாராட்டுவார், சார் குறிப்பிட்டு நடித்தார்கள் அவங்கெல்லாம் பாராட்டுவாங்க. பாராட்டக்கூடிய சமயத்தில் ஒரு ரசிகர் வந்து மேலே ஏறி ரொம்ப அற்புதமாக நடித்தாருங்க, ஆமாம் கவுண்டர் மாதிரியே பேசி நடிக்கிறாரு, ஃபர்ஸ்ட் கிளாஸ், அதனால் இவர் பேர் வந்து இனிமேல் சுப்பிரமணி கிடையாது கவுண்டமணி சொல்லிட்டு அன்னைக்கு பேர் வச்சாராம். ஒரு நடிகனை பார்த்து ஒரு ரசிகர், அந்த ரசிகர் யாருன்னே தெரியாத அளவுக்கு இன்னைக்கு தேடிட்டு இருக்கிற மாதிரியும் தகவல் போயிட்டு கவுண்டமணி. அந்த பேச்சு பிடிச்சிக்கிட்டாரு இவர் கவுண்டமணி. பிடிச்ச உடனே பரவாயில்லையே சுப்பிரமணிங்கிறது கவுண்டமணி நல்லா இருக்குதே அப்படின்னு என்ன பண்ணிட்டார், பேரை வந்து சுப்பிரமணிங்கிற பேரை கவுண்டமணியா மாத்திட்டார். இவர் அந்த ஊரில் பிறந்தவர் தான், அதனால பேச்சு ஈஸியாக வந்திருக்கு. அதே மெட்ராஸ் தமிழில் பேசக்கூடிய சமயத்தை அந்த அளவுக்கு ஈக்குவல் இருக்கக்கூடிய இயக்குனர்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கேரக்டர் வந்தோடனே தன்னுடைய அந்த திறமையை வெளிப்படுத்துறோன்னா அதுவே வந்து அவருக்கு பெயரை வாங்கி கொடுத்து விட்டது. அப்போ சுப்பிரமணி கவுண்டமணியா மாறுறார். வல்லக்கொண்டபுரத்தில் பிறந்தவர், கண்ணம்மா பாளையம் அந்த இடத்துல பிறந்து மே 25 பிறந்தவர். ஆனால் வருஷத்துக்கு கேட்டால் இன்னைக்கு வரைக்கும் சொல்ல மாட்டார். ஆனால் போப்பா நான் வந்து ரொம்ப இளமையாக இருக்கிறேன், நான் ஒன்றும் சின்ன பையன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவார். அதே நேரத்தில் இவருக்கு வந்து மயிலாத்தாள் அப்படின்னு ஒரு அக்கா இருந்தாங்க. அந்த அக்கா தான் வந்து ஃபுல்லாகவே அம்மா அப்பா இல்லாத ஒரு குறையை தீர்த்த அற்புதமான அக்காள் வந்து மயிலாத்தாள். அந்த மயிலாத்தாள் வந்து எவ்வளவோ படிக்க வச்சிருக்கிறாங்க. இவர் மண்டையில் ஏறல. பொழுதுன்னைக்கு சினிமாவுக்கு போகிறது, டிராமாவுக்கு போகிறது, நாடக கொட்டகைக்கு போகிறது, இப்படியே இருந்துட்டு இருக்கிற சமயத்தில் அந்த அம்மா பார்த்தாங்க, சரி இவனை வந்து வச்சிருந்த வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நீ சினிமாவில் அது என்ன ஏற்பாடு பண்ணு சொல்லிட்டு அவருடைய சிபாரிசில் வந்து சென்னைக்கு வந்துடுறாங்க. வரக்கூடிய சமயத்தை அங்கே இருக்கக்கூடிய ஒரு நாடக கம்பெனி பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு நாடக கம்பெனியில், அது MRR Vasu மற்றபடி OAK தேவர் நடத்திய நாடக கம்பெனி ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதில் அப்படியே தொடர்ந்து நடிச்சிட்டு வரக்கூடிய சமயத்தில் சினிமாவிலையும் நடிக்க வாய்ப்பு கிடைக்குது. யாருக்கு? நம்ம சுப்பிரமணி என்கிற கவுண்டமணிக்கு கிடைச்ச உடனே திடீர்னு நிறையா படத்தை நடிக்கிறாரு. பட் வந்து முகம் தெரியுது, ஆனால் அந்த அளவுக்கு பப்ளிக்காக வரல. அந்த நேரத்தில் தான் பாரதி ராஜா வந்து ஒரு வில்லனுக்கு கூட இருந்து காமெடியாக பேசக்கூடிய அளவுக்கு ஒரு கேரக்டர் தேடினார். அந்த நேரத்தில் வந்து இந்த நம்முடைய சுப்பிரமணி என்ற கவுண்டமணி, ஆமாம், அது தொடர்பு கிடைச்ச உடனே அவர் லிங்க் கிடைச்ச உடனே போய் பேசி உடனே அந்த ஒப்பந்தத்தை போட்டுறாரு. இந்த மாதிரி 16 வயதினிலே அப்படின்னு ஒரு முதல் முதல்ல நான் படம் எடுக்கிறேன், அதை வந்து வில்லனுக்கு ஈக்குவலாக வந்து நீங்கள் பேசணும் அப்படின்னு போட்டு சொன்னார். அதன் அடிப்படையில் 16 வயதில் வந்து அற்புதமான ஒரு படமாக வந்தது. அந்த படம் எல்லோரும் ஏகப்பட்ட பேருக்கு வந்து வாழ்வாதாரத்தை தந்த ஒரு படம். கமலுக்கு வாழ்வாதாரம், ரஜினிக்கு வாழ்வாதாரம், ஸ்ரீதேவிக்கு, அப்புறம் கங்கை அமரன் பாடல் ஆசிரியருக்கு வாழ்வாதாரம், இந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம். இளையராஜா பீக்கு எங்கேயோ போயிட்டாப்ல அந்த படத்தினால. பாரதி ராஜாவுக்கும் வாழ்வாதாரம், அவருடைய முதல் படம் தான். அதாவது பரட்டை அப்படிங்கிற வில்லனுக்கு ஒரு கூட இருக்கக்கூடிய ஒரு ஜால்ரா மாதிரி, பரட்டை பத்த வச்சிட்டியே, அப்புறம் இது எப்படி இருக்கு அப்படிம்பார், நல்லா இருக்கு அப்படிம்பார். கடைசியில இது எப்படி இருக்குன்னு கேட்பார், அடைச்சி நல்லா இல்லை அப்படிம்பார். அந்த இது எப்படி இருக்கு அப்படிங்கிற வார்த்தை ரஜினி சொன்ன வார்த்தை அன்னைக்கு பயங்கரமான ஃபேமஸ்ஸு. அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் நல்லா இல்லைங்கிற ஒரு கான்செப்ட். அப்புறம் கவுண்டமணி கத்துன மாதிரி பரட்டை அப்படிங்கிற வார்த்தை வந்து அன்னைக்கு ரொம்ப பப்ளிக்காக இருந்தது. அதில் வந்து கமல் வந்து ஒரு ஊனா இது மாற்றுத்திறனாளி மாதிரி நடிச்சிருப்பாரு. அற்புதமான ஒரு படம் அது. அதில் வந்து ரஜினிகாந்தும் ஈக்குவலாக அதுக்கு கமல்ஹாசன் இது கவுண்டமணியினுடைய ஒரு ஜோக்கு வந்து ரொம்ப அற்புதமாக பேசப்பட்ட ஒரு படமாக தான் அன்னைக்கு 16 வயதில் இருந்தது. அந்த சமயத்தில் தான் வந்து தூக்கல் சரியான பீக்கு கிடைச்சி அடுத்தடுத்து நிறைய படங்கள். பொதுவாக அவரை பொறுத்த வரைக்கும் வந்து காதல் திருமணம் செய்தவர். மனைவி பேர் வந்து சாந்தி. 2 மகள்கள் இருக்காங்க, செல்வி, சுமித்ரா அப்படின்னு 2 மகள்கள். மற்றபடி வந்து அவர் இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிருக்க படம் வந்து மினிமம் ஒரு 500-600 படங்களுக்கு மேலே நடிச்சிருப்பார். அதில் குறிப்பாக வந்து செந்திலோடு சேர்ந்து நடித்த காமெடியாக பீஸ் நடித்த ஒரு படம் அப்படிங்கிறது 450 படங்களுக்கு மேலே செந்தில் கவுண்டமணி அந்த பேர் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கரகாட்டக்காரன்னா வந்து இன்றைக்கும் நம்ம வந்து சலிச்சிக்கவே முடியாது. 1 ரூபா கொடுத்தேன், அப்போ உன்ட்ட எவ்வளோ எத்தனை பழம் வாங்கிட்டு வந்தேன்? 2 பழம். ஒன்று இந்தா இருக்கு, இன்னொன்று இங்கே அதே தானே இது. டேய் உன்ட்ட எவ்வளோ கொடுத்தேன்? 1 ரூபான்னு. ஒரு பழம் எவ்வளோ? 50 பைசா. சரி, புரியுதுல்ல? நல்லா பொறுமையாக கேட்டுக்க. ஒன்று இந்தா இருக்கு, இன்னொன்று இங்கே அதே தானே. அப்புறம் அந்த நாடகமே கரகாட்டக்காரன் அவங்களே ஸ்டெப் ஆயிடுவாங்க. ஏ தள்ளிப்பா போருப்பா, என்னப்பா கேட்குற நீ, தள்ளிங்க, ஏய் வாடாங்க. செந்திலை கூப்பிட்டு, அண்ணன் எவ்வளோ கொடுத்தாரு? 1 ரூபா கொடுத்தாருண்ணே. சரி, ஒரு பழம் எவ்வளவு? 50 பைசா. உன்ட்ட எவ்வளோ வாங்கிட்டு சொன்னேன்? 2 பழம் வாங்கிட்டு சொல்லிட்டாரு. 2 பழம் வாங்கிட்டு வந்துட்டப்பா, அதை பற்றி ஒன்று யாரும் குறையலன்னு சொல்லல. அது ஜூனியர் பாலையா கேட்பாரு. ஒன்று இந்தா இருக்கு, இன்னொன்று அதே தானே அப்படின்னு அந்த அந்த இடம் மட்டும் இல்லை, தேட்டரே அதிரும். அற்புதமான ஒரு ஜோக்கு. நம்ம கங்கை அம்மனை தூக்கி நிறுத்திய ஜோக்கு, அதையெல்லாம் விட கவுண்டமணி செந்தில தூக்கி நிறுத்திய ஜோக்கு, இந்த படத்தையே தூக்கி நிறுத்திய ஜோக்கு. கரகாட்டக்காரன்லாம் வந்து அதெல்லாம் எப்படி ஒரு தேட்டரில் 2 வருஷம் ஓடிச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு திரும்பி பார்த்தாலும் பிரமிப்பாக இருக்கும். கனகாவுக்கு வாழ்வை கொடுத்த படம். இன்னைக்கு வந்து கனகா எங்கே இருக்காருன்னு தெரியல. சில பேர் சொல்கிறாங்க மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், சில பேர் சொல்கிறாங்க வேறு விதமாக சொல்கிறாங்க. எப்படியோ அது மனிதனுடைய வாழ்க்கை மாறத்தான் செய்யும், அதை விட்டுருங்க. ஆனால் அந்த கரகாட்டனா மறக்கவே முடியாது. குறிப்பாக இந்த ஜோக், இந்த கவுண்டமணி செந்தில் ஜோக், அதை வச்சு ஏகப்பட்ட படங்களில் கவுண்டமணி செந்தில் ஜோக்கு, கவுண்டமணி செந்தில் ஜோக்குன்னு சொல்லி போட்டு எங்கள் காலத்தில் வந்து அந்த ரெக்கார்டு பிளேயர் சதுரமாக இருக்கும், அதை உள்ளே போடணும், அப்படியே ரவுண்டாக டேப் ரவுண்ட் அடிக்கும், உள்ளே போட்டு கேட்டுக்கிட்டே உட்காந்துருப்போம். அந்த மாதிரிலாம் அற்புதமான ஒரு காமெடிக்கு சிரிப்புக்கு சொந்தக்காரர் தான் வந்து கவுண்டமணி. அவங்க 2 பேரும் அடித்த கூத்து இருக்கு அடாட. இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், 12 13 படத்துக்கு மேலே கதாநாயகனாகவும் நடிச்சிருக்கிறார். ஆமாம், சும்மா சொல்கிறேன், அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு. கவுண்டமணிக்கு வாய்ப்பு இருந்து அதை பயன்படுத்தி கொண்டார். ஃபஸ்ட்டு வந்து அசைவம் நிறைய சாப்பிட்டாரு. உடல்நல குறைவு திடீர்னு அவரே வந்து ஒரு முடிவெடுத்து சைவந்தாம்பா அப்படின்ட்டார். ஆமாம், இன்றைக்கி வந்து உடம்பு வந்து கரெக்டாக ஃபிட்டாக வச்சுருப்பார். கேட்டால் வந்து சக்கரை நோய் வந்துருச்சுப்பா அப்படிம்பாரு. அதே நேரத்தில் அவருக்கு புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து ஊருக்கு போனால் அப்படின்னோன்னா ஊரை வந்து அப்படியே ரவுண்ட் அடிப்பாராம். அதாவது இந்த அவர் ஊர் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா வல்லக்கொண்டபாளையம், அந்த ஊரை ரவுண்ட் அடித்து சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வருவாராம். அந்த மாதிரி வந்து சொந்தங்கள் மேலே பிரியமுள்ள ஒரு நபர் அவர். அதே நேரத்தில் தனிமை விரும்பி ஓஷோவோட புத்தகங்கள் வந்து ரொம்ப பிடிக்குமா அவருக்கு. எப்போ பார்த்தா புத்தகம் கைமாதான் இருப்பார் போல இருக்குது. ஆமாம். அதே நேரத்தில் தீநகரில் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் மேலே மொட்டை மாடி மேலே ரொம்ப அதிவேகமாக வாக்கிங் போவார். யார்? சுப்பிரமணி என்ற நம்ம கவுண்டமணி. அதே நேரத்தில் சத்யராஜ், அர்ஜுன், கார்த்திக் இந்த மூன்று நடிகர்கள் வந்து அவருக்கு பிடித்தமான ஒரு நடிகர்கள். அவருக்கு வந்து பட்டம் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணாங்க. ஆமாம், அவர் எப்படி முதல்ல சுப்பிரமணி அப்படிங்கிறத கவுண்டமணின்னு ஒரு பட்டமாக கொடுத்து மாற்றினாங்க. அதோட பினிஷிங் தான், இனி யாரும் மாற்ற வேணாம், எனக்கு பட்டமும் பிடிக்காது அப்படிங்கிறதுனால அவர் அப்படியே போயிட்டார். இல்லைன்னா அவர் ஏகப்பட்ட பட்டங்கள் எல்லாம் வழங்கியிருப்பாங்க. அதே நேரத்தில் அவருக்கு ரொம்ப விதவிதமான கூலிங் கிளாஸு, மற்றபடி கை கடிகாரம். அதே நேரத்தில் எந்த ஒரு புதுசாக ஒரு ஃபோர் வீலர் வந்தாலும் சரி, கார் வந்தாலும் சரி, உடனே போய் வாங்கிடுவாராம். இது வரைக்கும் 10க்கும் மேற்பட்ட கார்களை வாங்கி விற்றுருக்கிறாரு. குறிப்பிட்ட ஒரு காரில் தான் வந்து போக இருக்கிறார். சரி, ஒரு 500 படங்களுக்கு மேலே நடிச்சிருப்பார், 600 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் நீங்கள் என்னங்க உங்களுக்கு பிடித்தமான படம்னு கேட்டோம்னா, நம்பர் 1 நடிகன் அப்படின்பாராம். நம்பர் 1 வரவு எட்டனா செலவு பத்தனா. நம்பர் 3 வந்து ஒன்றா இருக்க கற்றுக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். அதன் அடிப்படையில் கவுண்டமணியினுடைய வாழ்க்கை இன்றைக்கும் நன்றாக போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் சமீபத்தில் கூட அவர் கதாநாயகன் நடித்த ஒரு படம் வந்து வெளிவந்தது, நல்லா இருக்கு. ஆனால் அதிகமாக நாள் ஓடலை. அவர் எதிர்பார்த்தது கதாநாயகன் நடிக்க வேண்டும், அதில் மாற்று கருத்தில். பட் அது ஓடணும் இல்லையா? இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி வேகம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கவுண்டமணி இருந்தாலும் அவருக்கேற்ற கதைகள் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த காலத்திலேயே அப்பவே ஆரம்பத்தில் கொஞ்சம் குறைந்த சம்பளம் வாங்கினாலும் சரி, அதாவது அதிக சம்பளம் வாங்கி நடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே நகைச்சுவையாளர் ஒரு நடிகன் அப்படின்னா அவர் கவுண்டமணி தான். ஆமாம், அதிக சம்பளம் கரெக்டாக இருக்குமா, எல்லோருக்கும் மதிப்பு கொடுப்பாராம். ஆமாம், அதனால் வந்து அவருக்கென்று ஒரு தனிப்பட்ட திறமையின் வெளிப்பாடு. இன்னைக்கு வந்து 450 600 படங்களுக்கு மேலே நடிச்சு நம்ம இன்னும் பிரமிப்பாக இருந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அதிகம் சம்பளம் வாங்கின இன்னும் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நடிகர் என்ற பெயர் வந்து கவுண்டமணிக்கு மட்டுமே உரித்தான ஒரு விஷயம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.